Hi guys, welcome back to Cricket Talks Tamil. So இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Champions Cricket League C C L twenty twenty four இந்த கேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ கேம் வந்துட்டு அப்போ பார்க்கறதுக்கு வந்துட்டு தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ அருமையாக இருந்துச்சு. அண்ட் இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கேமில் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து டி டுவெண்ட்டி வந்துட்டு எண்ட் ஆகுது, T twenty world cup end ஆக போகுது. பட் இந்த டைம்ல வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அப்புறம் வந்துட்டு ஓடிஐ வேர்ல்டு கப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம்ல வந்துட்டு நிறைய அப்டேட்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த அப்டேட்ல இருக்கிறது என்னன்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் புதுசாக கொடுத்துருக்காங்க, ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் கொடுத்துருக்காங்க, பேட்டிங் ஷாட் இம்ப்ரூவைஸ் பண்றாங்க, twenty new bowler action add பண்ணிருக்காங்க, மூணு புது stadiums and play area camera angle. அதாவது பிளே ஏரியா கேமரா ஆங்கிள்னா நமக்கு வந்துட்டு இப்போ கேமரா ஆங்கிள் வந்துட்டு ப்ராட்காஸ்ட் கேமரா ஆங்கிள், பேட்ஸ்மேன் பக்கத்துல வந்து பார்ப்போம் அந்த மாதிரி கேமரா ஆங்கிள். அதுக்கப்புறம் வந்துட்டு new country squad of U S A, Canada, Uganda, Papua New Guinea, Namibia add பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாங்க இந்த கேம் உள்ள போய் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன் இது எப்படி இருக்கு அப்படின்னு. அண்ட் நீங்க இந்த கேம் வந்துட்டு ட்ரை அவுட் பண்ணீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்போனா பீட்டா டெஸ்டிங் ஃபர்ஸ்ட் வந்தப்போ வந்துட்டு ட்ரை பண்ணேன், அதுக்கப்புறம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இப்போ திருப்பி இன்ஸ்டால் பண்ணிருக்கேன். எனக்கு இந்த கேம்ல வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆகி போச்சுங்க. அதாவது வந்துட்டு இந்த பிரச்சனை எனக்கு மட்டும் தான் இருக்கா இல்லை உங்களுக்கும் இருக்கா அப்படின்றது தெரியல. ஸோ அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேம் நான் வந்துட்டு திருப்பி அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுனால எனக்கு வந்துட்டு டுட்டோரியல்ஸோட ஸ்டார்ட் பண்றாங்க என் கேம்ஸை. ஸோ கேம் நான் வந்துட்டு டுட்டோரியல் உள்ள போனேன் அப்படின்னா டுட்டோரியல் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு நாலஞ்சு பால் வந்துட்டு போடுறாங்க. ஸோ அதான் வந்துட்டு இதுதான் இப்போ வந்துட்டு வந்துரும் பாருங்களேன். ஸோ இதுதான் ஸோ ஸ்டார்ட் பேட்டிங் டுட்டோரியல் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க.
First ball faces, tension mounts.
ஸோ ஸ்க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு லெஃப்ட் சைடில் வந்துட்டு டேப்பு லாஃப்ட் ஸ்ட்ரோக்குன்னு இருக்கு.
Cricket's pulse quickens.
ஸோ ஸ்ட்ரோக் வந்துட்டு கொடுங்க அப்படின்றாங்க. ஸ்ட்ரோக்கை கரெக்டாக கிளிக் பண்ணுறேன். அதுக்கடுத்து என்ன வரும்னா நீங்கள் வந்துட்டு பால் இந்த ஆங்கிள் நீங்கள் வந்துட்டு ஸ்வைப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆங்கிள் நான் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ஒரு ஸ்வைப் பண்ணுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் பால் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் போயிடுச்சா. ஸோ இதில் பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு கேம் நல்லா இருக்குங்க.
Reading the length and line to perfection, sending the ball soaring into the stands for a sensational six.
ஸோ கேம் சூப்பராக இருக்கு, கேமோட ஆடியோ நல்லா இருக்கு. So இது வந்துட்டு கோயிங் டு பி ஒரு குட் கேமாக இருக்க போது. ஸோ அம்பையர் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஸோ ஸ்டேடியம்ஸ் எல்லாமே கொஞ்சம் நிறைய வந்துட்டு அப்டேட் பண்ணுறாங்க இந்த கேமில். அண்ட் இப்போ வந்துட்டு ரெண்டாவது பால் வந்துட்டு போட வராரு.
The batsman is finding their rhythm, crafting a good innings amidst the challenges.
ஸோ ரெண்டாவது பாலுக்கும் அதே தான். ஸோ ஸ்ட்ரோக்ல இருந்து நீங்கள் வந்துட்டு லாஃப்ட்டுக்கு மாற்றணும்னு இருக்கும். ஸோ இதுல இருந்து நான் வந்துட்டு லாஃப்ட்டை கிளிக் பண்ணுவேன். ஸோ இது மறுபடியும் லாஃப்ட்டை கிளிக் பண்ணனா கிளிக் பண்ண சொன்னாங்களா, கிளிக் பண்ணியாச்சா. அடுத்து பால் போட வராங்களா, ஸ்டான்ஸ் பார்த்துக்கோங்க இப்போ. ஸோ இப்போ ஸ்வைப் பண்ண சொல்றான். இப்போ ஒரு ஸ்டான்ஸ்ல நிற்பான். ஸ்வைப் பண்ண உடனே பாதி ஸ்டான்ஸை வரும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்னால் எதுவுமே வந்துட்டு பண்ண முடியாது. நான் இதுக்கப்புறம் திருப்பி போய் ஸ்வைப் பண்ணனாலும் இது வந்துட்டு ஸ்வைப் செய்ய முடியவில்லை என்பதே. ஸோ இது எனக்கு மட்டும் இது வந்துட்டு ஏதாவது பக் இருக்கா இல்லை வந்துட்டு இது கேமே வந்துட்டு ஏதாவது வந்துட்டு பக் விட்டுருக்காங்களா அப்படின்றது எனக்கு வந்துட்டு புரியல. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்க. But this game is going to be a good game. அதான் வந்துட்டு இந்த கேம் வந்துட்டு ஒரு நல்ல கேமாக இருக்கும். இல்லை இந்த இஷ்யூ வந்துட்டு எனக்கு மட்டும் தான் இருக்கா உங்களுக்கும் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. பட் இந்த கேம் நான் வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு பால் வந்துட்டு ப்ளே பண்ணேங்க. இந்த டுட்டோரியல் வந்துட்டு மொத்தம் ஆறு பால் நான் ப்ளே பண்ணேன். எனக்கு அந்த ஆறு பால் பார்க்கறதுக்குமே வந்துட்டு நல்லாவே வந்துட்டு இருந்துச்சு. அதான் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு இந்த கேம் வந்துட்டு பார்க்கறதுக்கு. மறக்காம இந்த கேம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் அவுட் பண்ணுங்க. செக் அவுட் பண்ணிட்டு இந்த இஷ்யூ உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த இஷ்யூ சரியானதுக்கப்புறம் வந்துட்டு இதை பத்தி இன்னும் கொஞ்சம் இன் டீடைலாக வந்துட்டு ஒரு வீடியோவில் வந்துட்டு மீட் பண்றவங்கள. ஸோ அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் ஏபிஜே ஃப்ரம் கிரிக்கெட் ஆப்ஷன். நன்றி, வணக்கம். In next video guys.